இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை, நம்மை தனியே விடாத தேவன் ஜூன் மாத வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். அது எப்படி உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அதை நிறைவேறதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஏற்கனவே ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். தேவன் பண்ணின உடன்படிக்கை அவர் குறித்த உடன்படிக்கை குறித்த நாள்ல தான் கிடைக்கும் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே நேரத்துல சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தாலும் நாம் விசுவாசிக்க முடியும் என்பதையும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். எப்பொழுது நான் எதிர்பார்க்கிற நேரத்துல எதிரான சூழ்நிலை வருகிறதோ அது நம்ம விசுவாசத்துக்கு வருகிற சோதனை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சோதனை எப்ப வரும் என்று சொன்னால், நாம் வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடிய காலத்தில் தான் அந்த போராட்டங்கள் வரும் என்பதையும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். மீண்டுமாக இரண்டாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், இந்த உடன்படிக்கை என் வாழ்க்கையில நிறைவேறணும்னா முதல்ல விசுவாசிக்க வேண்டும் என்பதை முக்கியத்துவப்படுத்தினார். இரண்டாவது நாம் அறிய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம், உடன்படிக்கை நிறைவேறணும்னா நாம் என்ன செய்யணுங்கிறதுல சங்கீதம் 105வது சங்கீதம் 19ஆம் வசனத்தை வாசிக்கணும்.
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறுமளவும் அவருடைய வசனம் அவனைப் புடமிட்டது.
ரைட். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை என்ன செஞ்சுதான்? புடமிட்டது. அப்ப ஆண்டவர் உனக்கு ஒரு குறித்த ஒரு அடையாளத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது நிறைவேறும் காலம் வரைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவனை புடமிட்டதுங்கும் போது சோதித்தது, அதுதான் சரியான ஒரு அர்த்தம். நான் வசனத்தின் மூலம் நாம் சோதிக்கப்படுவோம். இரண்டாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சத்தியம், நான் வசனத்தின் மூலம் சோதிக்கப்படுவோம். வசனத்தின் மூலம் நம்ம என்ன செய்வோம்? சோதிக்கப்படுவோங்கிற காரியத்தை தான் இந்த இரண்டாவது காரியத்துல ஆண்டவர் குறித்த வாக்கு தத்தம் என் வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்க வேண்டுமானால், அவர் கொடுக்க ஆயத்தப்படுகிறார் என்று சொன்னால் சோதனைங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கிறது. அதனால வசனத்தின் மூலமாக நாம் சோதிக்கப்படுவது உறுதி. இரண்டாவது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா அறிஞ்சு கொள்ள வேண்டிய சத்தியம், வசனத்தின் மூலமா நம்ம சோதிக்கப்படுவோம் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த சோதனை? ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு, அந்த வாக்கு தத்தம் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருக்கிறாரு. அந்த நேரத்துல சோதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த நன்மையா?
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நம்ம எதிர்பார்க்காமலே, நம்ம கேட்காமலே வாக்குத்தத்தம் பண்ணின பிரகாரம் அவர் முன் குறித்தபடி நிறைய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சிருக்கிறார்? செய்திருக்கிறார். ஆனா ஒரு சில காரியத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடியே நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யறார்? நிறைவேற்றுவதற்கு சில நேரங்களில் சோதனையை அனுமதிக்கிறார். ஏன்? நாளாகமம் 29வது அதிகாரம் 17வது வசனம் விதமா நம்ம சொல்லப்படுகிறது. என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன். எதுக்கு இந்த சோதனை? எதற்காக இந்த சோதனை? ஆண்டவர் சொல்லுவோம், முதல்ல நம்முடைய இருதயத்தினுடைய குணத்தை அறிவதற்காக ஆண்டவர் சோதிச்சு பார்ப்பார். சோதிக்கப்படும் போது உன் குணம் மாறுதா? இது வரைக்கும் நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கும் போது தேவ சமூகத்துல எதிர்பார்த்து எல்லா காரியத்திலும் பெற்றுக்கொண்ட நாம் திடீர்னு ஒரு காரியத்துல எனக்கு தடை ஆகும் பொழுது, சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த நேரத்துல எதிர்பார்த்த நன்மை கிடைக்காத போது என் குணாதிசயம் மாறுகிறதா? காயினை பார்த்து ஆண்டவர் சொல்லும்போது முகநாடி மாறுபடுவது என்ன? இந்த குணம் சேஞ்ச், உன்னுடைய மாற்றங்கள், உன் குணத்துக்கு மாற்றம் ஏற்படுகிறதா என்பதை அதான் சொல்ல, என் தேவனே நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமா இருக்கிறீர், எதை என்று அறிவேன். அப்போ நம்ம சோதித்து பார்க்கும் பொழுதுதான் நம்முடைய குணம் சரியா இருக்கான்னு சொல்லப்படும். ஆண்டவருக்கு சில நேரங்களை நன்மையை கொடுத்து சோதிச்சு பார்ப்பாரு, சிலவருக்கு நன்மையை எடுத்துட்டு சோதிச்சு பார்ப்பாரு. விளங்குதா உங்களுக்கு? ஆண்டவர் சில காரியங்கள் ஒவ்வொருத்தருக்கும் சில அதிகாரத்தை கொடுத்து பார்ப்பாரு. சிலவங்களுக்கு பார்க்கும் பொழுது எந்த காரியத்துல இருதயத்தை நம்முடைய குணத்தை அறியணும்னா ஒன்று பதவியை கொடுத்து பார்ப்பாரு, இல்லைன்னா தடையை கொடுத்து பார்ப்பாரு. இந்த ரெண்டு காரியம், பதவி தடை, அந்த ரெண்டு வரும். அப்படின்னா நம்முடைய குணம். ஒரு சில காரியங்களை நமக்கு என்ன சொல்ற, ஒரு உயர்ந்த இடத்துல கொடுத்து உன்னை உயர்த்தி வைத்து பார்ப்பாரு. அந்த இடத்துல உன் குணாதிசயம் எப்படி இருக்கு, தாழ்மை இருக்கிறதா? ஆண்டவர் எதிர்பார்ப்பாரு, தாழ்மை உன்னிடத்துல உண்டா? தடை கொடுக்கும் போது தைரியமா இருக்கிறியான்னு பார்ப்பாரு. சரி, கர்த்தர் பார்த்து கொள்வாருங்கிற தைரியம் நம்ம இடத்துல இருக்கிறதா? இல்ல நம்முடைய வாழ்க்கையில சோர்வு கவலை வருகிறதா? எல்லாத்தையும் ஆண்டவர் ஆராய்ந்து பார்ப்பார். எதுக்கு அந்த சோதனை முத பார்க்கணும். அப்ப முதல்ல எதற்காக அதை நான் சோதித்து பார்க்கிறார் என்று சொல்லி வசனம் தெளிவா சொல்லுகிறது. அவர் நம்முடைய உத்தம குணத்தை, என் குணத்தை அறிவதற்காக முதல்ல நம்ம சோதிக்கப்படுவோம். வழங்குதா உங்களுக்கு? முதல்ல ஆண்டவர் நம்மோடு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அதை நிறைவேற்றுவதற்கு முதல்ல விசுவாசிக்க வேண்டும்ங்கிற ஒரு காரியத்தை, ஆழமான ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுத்தார். ரெண்டாவது என்ன என்று காரியத்தை பார்க்கும் பொழுது, நமக்கு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணணுங்கும் போது அதற்கு முன்பதாக நம்மளை சோதித்து பார்ப்பாரு.
எதற்காக அந்த சோதித்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் முதல் காரியம் நம்முடைய குணத்தை அறிவதற்கு. ரெண்டாவது காரியத்தை நம்ம எதற்காக இந்த காரியத்தை செய்கிறார் என்று சொன்னால், உபாகமம் 8வது அதிகாரத்துல ஒரு காரியத்தை நம்ம வாசிக்க முடியும். உபாகமத்துல 8வது அதிகாரத்துல 2வது வசனம் விதமாய் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்ளுவாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷம் அளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியும் நினைப்பாயாக. அதே போல அதே உபாகமம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தரம் வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும் என்று சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப எதற்கு இந்த சோதனைனா, பின் நாட்களில் உனக்கு நன்மை வேணும். என் பிள்ளைக்கு இந்த நன்மையை கொடுத்தா அது என் வாழ்க்கையில முழுமையா இருக்குமா என்பதை சோதித்து அதன் மூலமா பார்ப்பார். இல்லைன்னா ஊடையில பிசாசினுடைய கைகள்ல கொடுக்கப்பட்டு அவன் நன்மையை இழந்து விடுவானா, இல்ல இந்த கடைசி வரைக்கும் இந்த நன்மையை அவன் பெற்று சுதந்திரித்துக் கொள்வானா என்பதை சோதித்து பார்ப்பார். அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். முதல் காரியத்துல நமக்கு ஒரு நன்மையை கொடுத்து பார்ப்பாரு. அந்த நன்மை நிமித்தம் ஆண்டவரை தேடுகிறோமா இல்ல ஆண்டவர் விட்டு தூரம் போகிறோமா என்கிறதை பார்ப்பாரு. தேவனை தேடுகிறோமா? நிறைய நேரத்துல நம்ம அதை செய்யறதே கிடையாது. தேவனை தேடுகிறோமா இல்லைன்னா தேவனை விட்டு தூரம் போகிறோமா? அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இளையகுமாரன் வருகிறான். உடனே அவனுக்கு சொத்தை பிடிச்சோடனே அதை விட்டு வெளியில தான் தகப்பனை விட்டு வெளியே போனார். தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நன்மையை கொடுக்கப்படும் பொழுது நான் என்ன செய்கிறேன்? ஆண்டவர் சோதித்து பார்க்கிற போது பிரச்சனையை கொடுத்து மட்டும் சோதித்து பார்க்கறது இல்ல, நன்மையும் கொடுத்து சோதித்து பார்ப்பார். விளங்குதா விளங்கலையா? பிரச்சனை மட்டும் கொடுத்து சோதிப்பதல்ல, அது பிரச்சனை ஆண்டவர் கொடுக்கறது இல்ல. நம்ம அதை மட்டும் தான் சோதனையா பாக்குறோம். மாறாக நன்மையை கொடுத்தோம், அதைத்தான் கேட்கணும். நன்மைனால பதவி நிறைய இருக்கு, நிறைய சொல்லலாம். நன்மையை கொடுத்தும் என்ன செய்வாரு? சோதித்து பார்ப்பார். நீ எப்படி இருக்கிற, நம்ம எப்படி ஆண்டவருக்கு பிரியமா நடக்கிறோமா, ஆண்டவர் எதிர்பார்க்கிறபடி நம்ம கொடுத்துக்கப்பட்ட நன்மையில நம்ம இருக்கிறோமா, ஆண்டவர் நம்ம இடத்துல சோதிச்சு பார்ப்பாரு. இன்னைக்கு நிறைய நேரத்துல சோதனைனாலே நம்ம பிரச்சனையை மட்டும் தான் பாக்குறோம். நமக்கு வருகிற நன்மையும் சோதனை தான் இல்லையா? அதுக்கு ஒரு வசனம் கூட நிறைய காரியத்துல நம்ம ஆண்டவர் கொடுத்திருக்காரு. ஒரு மனுஷனுக்கு புகழ்ச்சியே அவனுக்கு சோதனை தான்.
அதை எல்லாராலும் நீ புகழப்பட்டாலே சிக்கல் அப்படிங்கிறாரு. அவனுக்கு வருகிற புகழ்ச்சி நிறைய நேரத்துல என்ன செஞ்சிடும், சோதனையா நமக்கு என்ன செஞ்சிடும், வந்து விடும். அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நான் எப்படி இருக்கணும், என்ன செய்யணுங்கிறத ஆண்டவர் தெளிவா பேசுகிறத நாம் பார்க்க முடியும். அப்போ வசனத்தின் மூலமாக நம்ம என்ன செய்ய வேண்டுமா, நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா சோதிக்கப்படுறதே வசனத்தின் மூலமா தான். சோதிக்கப்படுகிறதே வசனத்தின் மூலமாகத்தான் என்ன செய்யும், சோதிக்கப்படும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலும் தெளிவா கற்றுக் கொடுக்கிறார். இது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மையை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். இந்த நன்மையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம், நல்லதுதான். ஆனா ஆண்டவரும் விரும்புகிறார். அதற்கு முன்பதாக நம்ம என்ன செய்வார்னா, ஒரு நன்மை ஆண்டவர் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவனை கண்டிப்பாக சோதித்து பார்த்து தான் கொடுப்பார். ஏன்னா வசனம் அப்படிதான் சொல்லுது. நீதிமொழிகள்ல 27:21 நம்ம வாசித்தோம்னா அந்த வசனம் தெளிவா புரியும். நீதிமொழிகள் 27:21 சொல்லப்படுகிறது, வெள்ளிக்கு குகையும் பொண்ணுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. அப்போ உயர்த்தப்படுகிற சில நேரம் புகழப்படுற அளவுக்கு நீ இருந்தாலும் அந்த இடத்துல உன் வார்த்தை எப்படி இருக்கு, உன் செயல்பாடு எப்படி இருக்கு, உன் நடக்க எப்படி இருக்கு, ஆண்டவர் எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்ப்பார். நீ எப்படி இருக்கிற, எப்படி இருக்கிற, உனக்கு கொடுக்கப்பட்ட இதுல எப்படி உன் காரியங்களை நீ செயல்படுத்துத, எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில என்ன செய்வாரு, ஆராய்ந்து பார்ப்பார், ஆராய்ந்து பார்ப்பார். ஆகவேதான் இதுவும் நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒரு சோதனை என்பதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம பிரச்சனை மாத்திரம் இன்னைக்கு நம்முடைய மனிதனுடைய இயல்பான ஒரு மனநிலை என்ன அப்படின்னா, சோதனை மட்டும், அதாவது பிரச்சனையை மட்டும்தான் சோதனையாக பார்க்கிறோம். பிரச்சனை மட்டும்தான் சோதனையாக வரும் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். நம்ம எப்படி நடக்கணும்? இன்னைக்கு வாலிபனுடைய வாழ்க்கையில பாருங்க, அவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரு. அவனை சோதித்து பார்க்கும் பொழுது அவனால அந்த ஐஸ்வர்யத்தை விட முடியல. அப்ப நிறைய நேரத்துல கொடுக்கப்படுகிற ஐஸ்வர்யமும் பதவியும் நமக்கு சில நேரங்கள் அது நிமித்தம் சோதித்து பார்த்துதான் மேலுக்கு அப்புறம் இவனை இதுக்கு மேல உயர்த்தணுமா உயர்த்தக்கூடாதாங்கிறது தேவனுடைய கரத்துல இருக்கு. நம்ம சோதித்து பார்க்கும்போது ஆண்டவர் சமூகத்துல நாம் எப்படி இருக்கிறோம்? நான் பிரச்சனையில தைரியமா விசுவாசிக்கிறேன்னா ஆண்டவரை அன்று அர்த்தம் சொல்ல, முதல்ல உன் குணத்தை நான் அறியணும். ரெண்டாவது, நான் கொடுக்கிற நன்மையை நீ அசட்டை பண்ணாம இருக்கணும். பின் நாட்களை உனக்கு நன்மை செய்யணும்னா இன்னைக்கு சோதிச்சு பார்ப்பாரு, இந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு அவன் தகுதி உள்ளவன் தானா என்பதை சோதித்து பார்த்துதான் ஆண்டவர் கொடுப்பார், இல்லையா? விளங்குதா? ஏன் என்று சொன்னா ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். 10th படிக்கிறோம், அது எக்ஸாம் வருது, எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனாதான் 11, ஃபெயில் ஆனாலும் 11 தானா?
பாஸ் ஆனாதான்.
பாஸ் ஆனாதான் 11 இல்லையா? சோதித்து பாக்குறேன், அதுல ஓகே ஆனாதான் அடுத்த ஸ்டெப்பு.
ஆமாத்தா.
நம்ம அதே காரியத்துல நான் 10 எழுதிருக்கேன், ஃபெயில் ஆயிட்டேன், நான் எதிர்பார்க்கலாம். 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டேன், 11 எதிர்பார்க்கலாம். ஆனால் பாஸ் ஆகும் பொழுதுதான் 11 போக முடியும் இல்லையா? அதே போலதான் இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமானது என்னன்னா, நம்முடைய காரியத்துல எதை சோதித்து பார்ப்பான்னு தெரிஞ்சிட்டோம். சோதனை உண்டு, அது எந்த சூழ்நிலையும் மாறாத ஒன்று. நம்முடைய வாழ்க்கையில சோதனை என்பது நிச்சயமாக உண்டு. அதை எதை சோதித்து பார்க்கிற? முதல்ல என் குணத்தை சோதிச்சு பார்ப்பாரு. என் குணத்தை சோதித்து பார்ப்பாரு, நான் எப்படி இருக்கிறேன், எனக்கு வர்ற சோதனை, புகழ்ச்சியும் சோதனை தான், போராட்டம் அதாவது பிரச்சனைகளும் சோதனை தான். ரெண்டு காரியத்தை ஏதாவது ஒன்று நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து பார்ப்பாரு. அதுல நான் என் குணத்தையும் பார்ப்பாரு. அதே நேரத்துல இப்ப இவனுக்கு நான் சோதித்து பார்க்கறது மூலமா பின்னாட்கள் இவனுக்கு நன்மை, இந்த நன்மையை கொடுக்கலாமா வேண்டாமா என்பதையும் கூட ஆண்டவர் தீர்மானிச்சு விடுவார். பாஸ் ஆகலைன்னா 11 கிடையாது. அதே போலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பின் நாட்களுக்கு நன்மையை பெற்றுக்கொள்ள அளவுக்கு இவனோட ஓகே தானா அப்படின்னு பாப்பாரு. இல்ல அப்படின்னா அது பெண்டிங்ல ஆயிடும். அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, சும்மா கொடுக்கிற தேவன் அல்ல. அவர் உடன்படிக்கை வந்து நித்திய நித்தியமா இருக்கும். அவர் பண்ணுகிற உடன்படிக்கை எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில மேலானதா இருக்கும். ஆனால் நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. இது நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலும் இரண்டாவதாக, என் வாழ்க்கையில உடன்படிக்கை நிறைவேற வேண்டுமானால் என்னை வேத வசனத்தின் மூலமாய் சோதிக்கப்படுவதற்கு தேவன் அனுமதிப்பார். வசனத்தின் மூலமாக நாம் சோதிக்கப்படுவோம். எதுக்காக அப்படிங்கும்போது, ஒன்று என் குணத்தை அறிவதற்கு, ரெண்டாவது நான் இந்த நன்மையை பெறுவதற்கு தகுதி உள்ளவன் தானா என்பதை கண்டு கொள்வதற்காக ஆண்டவர் நம்மளை சோதிப்பார். இந்த சோதனை ரெண்டு காரியத்துக்கு வரும். ஒன்னு விசுவாசத்தையும் பரிசுத்தத்தையும், மூன்றாவது தேவ சித்தத்தையும் நான் செய்கிறேனா என்பதை அறிவித்தார். என் விசுவாசம், என் வாழ்க்கையில இருக்கிற பரிசுத்தம், அதே நேரத்துல தேவ சித்தத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா, ஆண்டவர் சித்தத்துக்கு நான் காத்திருக்கிறேனா, ஆண்டவர் சித்தத்தை நான் செய்கிறேனா என்பதை குறித்து அறிவதற்காகத்தான் இந்த மூன்று காரியம். இந்த மூன்றுலதான் சோதனை வரும். உன்னை தேவ சித்தத்தை செய்யாதபடிக்கு ஓனா டிசிஷன் எடுக்கிறதுக்காக என்ன செய்யும், சோதனை வரும். அதே நேரத்துல உன் விசுவாசத்தை சோர்ந்து போகிறதுக்கு வைக்க வரும். அதே நேரத்துல உன் பரிசுத்தத்துல நீ விழுந்து போறதுக்காக வரும். நீ எப்படி இருக்க போகிறாய்? உனக்கு உயர்வு கொடுக்கும் பொழுது நீ தேவ சித்தத்தை மறந்து போகிறாயா, தேவ சித்தத்தை நீ செய்கிறாயா என்பதை சோதிக்கப்படும். இதுக்கு அப்புறம்தான் அந்த உடன்படிக்கை நிறைவேற்றப்படும். அதுக்கப்புறம் தான் அந்த உடன்படிக்கையின்படி நான் எப்படி அந்த 10th pass ஆனா ஓகே லெவல், இது எதிர்பார்க்கறதுனால கொடுக்கறதில்ல. நீ 10th இத்தனை மார்க் எடுக்கணுங்கிறது தகுதி. அது தகுதியை நீ அடைந்து விட்டாயானால் ஆட்டோமேட்டிக்கா நீ எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காவிட்டாலும் உன்னை 11ஆம் கிளாஸுக்கு விட்டுருவாங்க. ஆனால் நீ 10thல அந்த குறிப்பிட்ட மார்க் கீழே எடுக்கும் போது நீ எதிர்பார்த்தாலும் அது கிடைக்காது. இந்த உடன்படிக்கையும் அப்படிதான். ஆண்டவர் இந்த இடத்துல இந்த வார்த்தையின் மூலமாக நம்முடைய குணத்தையும் நம்முடைய வாழ்வில நமக்கு கொடுக்கப்பட்ட நம்முடைய நடக்கையும் ஆண்டவர் சோதிச்சு பார்ப்பார். ஓகேவா அன்ஓகேவா, செலக்ட் பண்ணணுமா நாட் செலக்டடாங்கிறத ஆண்டவர் தெளிவாய் நம்மை சோதித்து பார்க்கிறார். வேத வசனத்து அந்த உலகம் அப்படித்தான் சோதித்து பார்க்கு. ஒரு வேலைக்கு போனா கூட இன்டர்வியூ வைக்கிறாங்க, சோதனை. ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டா எல்லாமே சோதித்து பார்க்கிறாங்க. ஒரு அரசு பணிக்கு போனாலும் சோதனை இருக்கு. அப்ப உன்னதமான தேவன் உன்னதமான நன்மையை உன்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில கொடுக்க அவர் சித்தமாய் இருக்கிறதுனால இந்த சோதிக்க பார்க்கிறது அவசியமா இருக்கு. அப்ப நான் இதுல வேற ஒண்ணுமே இல்லை, என் விசுவாசத்தையும் என் பரிசுத்தத்தையும் தேவ சித்தத்தின்படி காத்து கொள்ளும் பொழுது நான் சோதனை சுலபமாக நான் ஜெயிக்கிறவனா இருக்கிறேன். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின சத்தியத்தின் அடிப்படையில ஆண்டவர் சொன்னபடி நாம் வசனத்தின் மூலமா நம்ம சோதிக்கப்படுவோம் என்பதை நாம் அறிந்து ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்பட்டு நம்முடைய குணத்தையும் நம்முடைய நடக்கையும் தேவனுக்கு முன்பாக செவ்வையாய் காமிப்போமானால் நிச்சயமா இந்த உடன்படிக்கைக்கு தகுதி உள்ளவராய் மாறுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தெளிவான ஒரு சத்தியம் ஆண்டவரே. உடன்படிக்கை நிறைவேறணும்னா ரெண்டாவது நம்ம என்ன செய்யும் போது அறிய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம், வசனத்தின் மூலமா நாம் சோதிக்கப்படுவோம் என்பதை நாம் அறிந்து நடக்க வேண்டும் சொன்னார். எதுக்காக இந்த சோதனை என்போது ரெண்டு காரியம். ஒன்று, என் குணத்தை அறியவும், நன்மையை நாம் அசட்டை பண்ணிவிடாமல் இருப்பதும் சோதிக்கப்படும். நன்மையை பெற தகுதி உள்ளவனா என்பதை ஆண்டவர் என்ன செய்றார் பார்ப்பதற்காக என்ன செய்கிறார் ஆண்டவர். தகுதி உள்ளவனா, நன்மையை பெற தகுதி உள்ளவனா என்பதை அறிய என்ன செய்வார் ஆண்டவர்? சோதித்து பார்ப்பார். ஆண்டவர் தெளிவான நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுப்பார். இன்னைக்கு சோதனைனாலே நம்முடைய மனதுல அதிகமா தோன்றுகிறது நம்மளுக்கு கொடுக்க வருகிற போராட்டம் தான் சோதனையாவே பார்க்கிறோம். ஆனா நமக்கு வருகிற புகழ்ச்சி, அதாவது நன்மையே சோதித்து பார்க்கிறது. அந்த நன்மையை கொடுக்கறதுனால அவன் எப்படி எனக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறானான்னு பாப்பாரு. என்ன தேடுகிறானா, இல்ல என்னை விட்டு தூரம் போயிட்டானா, தாழ்மை குணம் அவன்கிட்ட இருக்கிறதா, இல்ல போராட்டம் வரும்பொழுது எதிர்பார்க்கிற நேரத்துல நன்மை கிடைக்காத போது அவன் சோர்ந்து போகாம தைரியமா இருக்கிறானா, சுயத்தை எடுக்கிறானா, தேவ சித்தத்தை செயல்படுகிறானா, எல்லாத்தையும் ஆண்டவர் பார்ப்பார்.
சுயம் செயல்படுகிறதா? பதவி கொடுக்கும் போது தாழ்மை வரும், சில நேரத்துல சுயம் வெளிப்படும். இது எல்லாத்தையும் ஆண்டவர் பார்ப்பாரு. சுய விருப்பப்படி நடக்கிறானா, தெய்வ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறானா? சோதனை மூணே மூணு காரியத்தை மைண்ட்ல வச்சுதான். நம் தெய்வ சித்தத்தை செய்யறோமா, பரிசுத்தமா நாளுகிறோமா, விசுவாசத்தை காத்துக் கொள்ளுகிறோமா என்று. ஆகவே இந்த நாளிலும் கேட்ட சத்தியின்படி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து செய்யற காரியம் பயங்கரமா இருக்கணும்னா, நான் ஆண்டவருக்கு ஏற்றபடி சோதிக்கப்படுகிற காரியத்தில் உண்மையாய் நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கர்த்தர் சகல காரியத்தில் நன்மை தந்து அவர் வழி நடத்துவார். அவை இந்த நாளிலும் கேட்ட சத்தியின்படி எங்கள் ஒவ்வொருவர் பிள்ளைங்களும் நடத்துங்க ஆண்டவரே. இதை கேட்ட பிள்ளைங்க, நீ கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனம் அளிச்சாங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்து. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.